அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வாங்க ஜெசிங்கம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். என்ன பண்ணுறது, ஒரே கவலை. அதான் உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு போகலான்ட்டு வந்தேன். என்ன இப்படி சொல்கிறீங்க? உங்களுக்கு என்ன கவலை? உங்கள் வீட்டுக்காரர் தான் உங்களை விழுந்து விழுந்து பார்த்துக்கிறாரு. நல்லா இருக்கிறீங்க, அழகான குழந்தைங்க, நல்லபடியாக இருக்கிறீங்க. இதில் என்ன உங்களுக்கு கவலை வருது? வெளியே பார்க்குறக்கு எல்லாரும் நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். மனசுக்குள்ளே தான் 1008 பிரச்சனை ஓடுதே. அதுதான் யார்கிட்ட போய் சொல்கிறது? அதுதான் சரி உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு போகலான்ட்டு வந்தேன். சரி வாங்க, அங்கே உட்காந்து பேசலாம். ஏன் நின்றுட்டே பேசிகிட்டு இருக்கீங்க? வாங்க. இல்லை லேட்டாச்சு, ஒரு 5 நிமிஷம் அப்படியே நின்றுட்டு பேசலாம். உட்காந்தோன்னா அப்படியே மறந்துட்டு உட்காந்து ரொம்ப நேரம் ஆயிரும். அதனால ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு போகிறேன். ஏன் டல்லாக இருக்கீங்க? கவலையெல்லாம் தூக்கி போட்டுட்டு சந்தோஷமா இருங்க. கவலைங்கிறது ஒரு 5 நிமிஷத்தை தான், அதை தூக்கி வீசிடுங்க. இருக்கிற சந்தோஷத்தையும் அது கெடுத்துரும். கவலையை தூக்கி வீசிட்டிங்கன்னா சந்தோஷம் முழுசாக இருக்கும். என்னக்கா பண்ணுறது? எல்லாமே வாங்கி தராரு, எல்லாம் செய்கிறாரு. டக்குன்னு கோவப்பட்டு எதையோ ஒன்று திட்டிடுறாரு, இல்லை மனசு நோகும்படி பேசுகிறாரு. அவர் வாங்கிட்டு வர்றது செய்யறது இது எல்லாம் வச்சுட்டு இருக்கிறதா, இல்லை அந்த திட்டுறது மட்டும் வச்சுட்டு இருக்கிறதா? எனக்கு அந்த திட்டுறதை பார்த்தாலே சரியான கடுப்பாகுது. அது என் மனசை விட்டே போக மாட்டேங்குது. ரொம்ப மனசு நொந்து போய் ரொம்ப கஷ்டமாக இருக்குதுக்கா. விடுங்க, அந்த கோவத்தை தூக்கி வீசிடுங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். திடீர் நம்ம வீட்டுக்கு ஒரு புயல் வருது, காத்தடிக்குதுன்னா என்ன செய்வீங்க? என்ன செய்வோம்? இருக்கிற கதவு ஜன்னல் எல்லாம் சாத்திட்டு அமைதியாக உட்காந்துருப்போம் புயல் அடங்குற வரைக்கும். வேறு என்ன செய்ய முடியும்? கரெக்டாக சொன்னீங்க ஜெசிங்கம்மா, அதைத்தான் நானும் சொல்ல வரேன். கோபங்கிறது எப்போ யாருக்கு எப்போ வரும்னு தெரியாது. அது ஒரு புயல் மாதிரி டக்குன்னு வரும். அப்போ அவங்க கூட நம்ம எதிர்த்து பேசி நம்ம வாயை ஓப்பன் பண்ணி வைக்காமல் வாய் காது மூக்கு எல்லாம் கண் மூடி நம்ம இருந்துட்டோம்னா அவங்க பாட்டுக்கு பேசிட்டு டக்குன்னு போயிடுவாங்க. நானும் கூட பேசுவேங்கிறதுக்காக நம்ம வாய் திறந்து பேசுகிறதால தான் சண்டை அதிகமாகுது. அவங்களுக்கு வெளி பிரச்சனை இருக்கிறனால நம்மக்கிட்ட வந்து கோவத்தை கொட்டுறாங்க. விட்டுட்டு போயிட வேண்டியது. அந்த நேரத்துக்கு அது புயல் அடித்து ஓஞ்ச மாதிரி அந்த விட்டுட்டு போயிருங்க, மறந்துடுங்க. நீங்கள் வாய் திறந்து வச்சா தான் அது ரெண்டு பக்கமும் சண்டையாகி அது அங்கங்கே பரவிட்டு இருக்குது. நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா அந்த புயல் ஓஞ்ச மாதிரி இதுவும் ஓஞ்சிரும். உங்கள் மனசுக்கு எந்த கவலையும் வராது. சொன்னாங்கம்மா, நீங்கள் நல்லா தான் சொல்கிறீங்க. ஆனால் இது கேட்கறதுக்கு எனக்கு இது இல்லையே. எங்கள் வீட்டுக்கார் எப்படிப்பட்டவர் தெரியுங்களா? நிறைய ஒரு ஜூஸ் எடுத்துக்கலாம்.
ஒரு டம்ளர் தண்ணி தரேன். அவர் இப்போ நமக்கு பொதுவாக சொல்கிறேன், ஒரு டம்ளர் தண்ணின்னு வச்சுக்கோங்க. தண்ணி தானே குடிக்கலான்ட்டு நம்ம குடித்தோம்னா, தண்ணி குடிக்காத இரு நான் உனக்கு ஜூஸ் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ஜூஸ் கொண்டு வந்து கொடுப்பாரு. நம்ம அந்த ஜூஸை குடிச்சிட்டு இருந்தோம்னா அவர் டக்கு நம்ம ஏதோ ஒன்று செஞ்சுருப்போம், இல்லை குழந்தைங்க ஏதாவது செஞ்சுருப்பாங்க. அந்த கோவத்தால் இது பண்ணுற மாதிரி ஏதோ ஒன்று திட்டுவாரா, அந்த ஜூஸில் மண்ணள்ளி போட்ட மாதிரி இருக்கும். இப்போ நம்ம தண்ணி குடிக்கலான்னு நினச்சோம், ஜூஸையும் கொடுத்துட்டு அதில் மண்ணையும் அள்ளி போட்ட மாதிரி ஏதோ ஒன்று பேசுவார். இப்போ நான் ஜூஸ் எப்படி குடிக்கிறது? பார்க்குறவங்க என்ன சொல்லுவீங்க? அவ பார் தண்ணி கேட்டால் அவங்க வீட்டுக்கார் ஜூஸே வாங்கி தராரு, எவ்வளோ நல்லா வச்சுக்கிறாருன்னு சொல்கிறீங்க. ஆனால் அது எனக்கு தானே தெரியுது. நான் தான் சொன்னேன் இல்லைங்க, புயல் வர்றது எப்போ என்னன்னு தெரியாது. நீங்கள் ஜூஸை வாங்கி கொடுத்தாரு தானே, அந்த ஜூஸை அந்த புயல் வரையில் உங்கள் கையை வச்சு மூடிக்கிங்க. மண் எப்படி உள்ளே போகும்? அந்த மாதிரி தான் அவர் ஏதோ திட்டையில் சரின்னு சொல்லிட்டு உங்கள் வாயை மூடிட்டு அந்த மாதிரி இருந்துட்டிங்கன்னா அவர் கோவத்தில் திட்டிட்டு போயிடுவார். உங்கள் மேலே எவ்வளோ அக்கறையாக இருந்து உங்களை பார்த்து பார்த்து செய்கிறாரு. நீங்கள் ஏங்க அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? எல்லார் வீட்லேயும் எல்லா பிரச்சனையும் இருக்கும். நீங்கள் அந்த கோவத்தை மட்டும் பார்க்காதீங்க. உங்கள் மேலே அவர் உயிரையே வச்சுருக்காரு. உங்களுக்காக வேண்டி அவர் என்ன வேணாலும் செய்வார். அதை நினச்சிக்கிட்டு அந்த கோவத்தில் வர்ற அந்த சமயத்தை, அந்த நிமிஷத்தை நீங்கள் மறந்துடுங்க. எப்பவுமே சந்தோஷமாக உங்களுக்காகவே யோசிக்கிறார் பாரு, அதை மட்டும் நினப்பு வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். எப்பவுமே இப்படியே இருங்க ஜெசிங்கம்மா. நீங்கள் கோபத்தை நினைக்காதீங்க. அல்லாஹ் உங்களுக்கு பொறுமையை கொடுக்கட்டும். ஆமாங்க சொன்னாங்கம்மா, அவர் என் மேலே உயிரையே வச்சிருக்காரு. எனக்கு ஒன்றுன்னா துடிச்சு போயிடுவார். நான் அதை பற்றி நினைக்காம எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு காரணத்துக்காக திட்டுறாரா, அந்த திட்டுறது தான் எனக்கு மனசில் ரொம்ப பதியுது. நீங்கள் சொல்கிற மாதிரி நானும் கூட கூட பேசாமல் வாயை மூடிட்டு அவருடைய கோபம் அடங்குற வரைக்கும் நான் அமைதியாக இருந்தேன்னா நல்லாயிருக்கும். உங்ககிட்ட பேசுனதில் எனக்கு ஒரு தெளிவு கிடைச்சிது. இனிமேல் நான் அவர்கிட்ட கோபமாக எதுவும் பேசக்கூடாது. எனக்காக துவா செய்யுங்க. நான் பொறுமையாக இருந்து என் குடும்பத்தோட சந்தோஷமாக வாழணும். எனக்கு எந்த கவலையும் வரக்கூடாது. நீங்கள் நிறையா எனக்கு துவா செய்யுங்க என் குடும்பத்துக்காக. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீங்களும் நல்லா இருப்பீங்க. உங்கள் வீட்டுக்கார்ட்ட எந்த குறையும் இல்லை. அவரும் உங்களை நல்லா பார்த்துக்குவார். நீங்கள் எந்த கவலையும் படாமல் குழந்தைகளோட சந்தோஷமாக இருங்க. அல்லாஹ் உங்களுக்கு பொறுமையும் நல்ல இதையும் கொடுத்து நீங்கள் உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக வாழுங்க. இனி எந்த கவலையும் படாதீங்க. அவர் சந்தோஷமாக வச்சுக்கோங்க. சரிங்க சனாங்கம்மா, மனக்கவலையோடு வந்தேன். இப்போ தெளிவு பெற்று நல்லா இருக்கிறேன். சரி, நான் போயிட்டு வரேங்க. அவர் வந்துடுவார். சரி, அதான் உட்காரம்மா கூட பேசிகிட்டு இருந்தேன். சரி, நான் வரேங்க சனாங்கம்மா.
சரி சரி, மனக்கவலை தீர்ந்துச்சுங்கிறீங்க. அதுக்காக வந்துட்டு ஒரு ஜூஸோ ஒரு டீயோ குடிக்காம போனால் நல்லாவா இருக்கும்? உட்காருங்க, நான் போய் எடுத்துகிட்டு வரேன். அசு, எனக்கு வேண்டாப்பா, நான் இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன். எனக்கு டீ எல்லாம் குடிக்க மாட்டேன். பரவாயில்ல, நீங்கள் சொன்னதே போதும். நான் இன்னொரு நாளைக்கு வரேன். ஜெஸி கூட்டிகிட்டு வரேன். பிள்ளைகள்லாம் இருக்கையில் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு போடுறோம். சரிங்க சனாங்கம்மா, வரேன். இதுவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சொன்னால் கேட்க மாட்டேங்கிறீங்க. சரி, இன்னொரு தாட்டி எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வாங்க. வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாருடைய குடும்பத்திலையாவது ஏதாவது பிரச்சனைன்னு வந்து சொன்னால் அதை ஊதி பெருசாக்காமல் அவங்கக்கிட்ட நல்ல பண்பாக நல்லதையே சொல்லி அனுப்புங்க. அவங்களுடைய வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், உங்கள் வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி யாராவது உங்ககிட்ட குடும்ப விஷயத்தை பேசுனா அவங்களுக்கு ஆறுதலாக பேசுங்க. அதை பெருசுப்படுத்தி அவங்க வீட்டில் மேற்கொண்டு சண்டையை உண்டாக்கிடாதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.